தேனி மாவட்டம் கூடலூர் நகராட்சி தம்மனம்பட்டி பகுதியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐம்பத்து இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள முன்னூறு அடுக்குமாடி குடியிருப்புகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக புதிதாக கட்டப்பட்ட முன்னூறு அடுக்குமாடி வீடுகளை ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் விதமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தது ஏழை மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த விழாவில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், தேனி மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டனர். உடன் கூடலூர் நகரமன்ற தலைவரும் கலந்து கொண்டார்.
இருங்கண்ணே ஒரு நிமிஷம். ஒரு லேடிஸ் ஸ்டாண்டே தேவையில்ல. ஏய், பேசாம நிற்கணும்.